ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அவர்களைப் போல திருடி மக்கள் காசை கோடி கோடி கோடியாக கொள்ளையடிப்பதற்கான பயிற்சியை உங்கள் கல்லூரியில் பெற்று கே என் நேரு கொள்ளையடித்து அமலாக்கத்துறையில் மாட்டிக்கொண்டு முழிப்பது போல், எம்ஆர்கே கோடி கோடியாக கொள்ளையடித்து குவித்து வைத்திருப்பது போல் நீங்களும் கோடி கோடியாக கொள்ளையடிக்க நீங்க கருணாநிதி வழியை பின்பற்றுங்கள். தமிழ் மொழிக்கு எதிராகவும் இந்து ஆன்மீகத்துக்கு எதிராகவும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்றால் பெரியார் வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கூவத்தை சுத்தம் பண்ணுவதாக இத்தனை கோடி ரூபாய் நீங்க நிதி ஒதுக்குனீங்க, இன்னும் நீங்க வந்து அதை பத்தி சரியே பண்ணல, எப்ப பண்ணுவீங்கன்றது இதற்கு நாளை சபையில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டாரு.
மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி.
வீட்டுக்கு போன கருணாநிதி மறுநாள் வந்து கூவத்தில் முதலைகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த திட்டம் கைவிடப்படுகிறது. காங்கிரஸ்காரங்க அப்ப அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? அந்த நிதியை செலவழித்து தான் முதலை இருப்பதையே கண்டுபிடித்தோம் என்கின்ற வழியில் மாணவர்களை போகச் சொல்கிறாரா மு க ஸ்டாலின்? அம்பேத்கர் பாராளுமன்றத்திலே நுழையவிடக் கூடாது என்று போராடிய, அம்பேத்கரை தோற்கடித்த, அம்பேத்கரை அசிங்கப்படுத்திய காங்கிரஸ் கட்சியுடன் கை கோர்த்து கொண்டு நீங்க யாரும் அம்பேத்கர் வழியை பத்தி பேசுறது? யாரா நீங்க அம்பேத்கர் வழியை பத்தி பேச? நீ ட்ரூ காங்கிரஸ்காரனா? உனக்கு தேசியத்தை பத்தி தெரியுமா? உனக்கு தேசியம் தெரியுமா? உனக்கு காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த அநியாயங்கள் தெரியுமா? அட்டூழியங்கள் தெரியுமா? நீ காங்கிரஸ்க்கு நீ கட்சி தலைவன் ஆயிட்டன்னா நீ பெரிய புடுங்கியா? என்ன மிரட்டுவியா? இத்தனை கட்சிக்காரர்கள் என் பின்னாடி நிற்கும் பொழுது, எனக்காக ஒரு கட்சி இருக்கும் பொழுது நான் எதுக்கு காவல்துறையிட்ட போகணும்? அப்படி எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் எல்லாம் போயிடுச்சுன்னா அது அடுத்த பிரச்சனை, பார்த்துக்கலாம். இதுக்காக போய் நான் காவல்துறை கையால் அடி வாங்கி சாக விருப்பப்படல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் பாஜகவை சார்ந்த திரைத்துறை நடிகர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு இந்து மதத்தை வந்து விரோதிகளாக பார்க்கக்கூடிய திமுக அரசு சமூக நீதி சமூக நீதி வழிகள் பல இருக்கின்றன. அம்பேத்கர் வழி இருக்கிறது, பெரியார் வழி இருக்கிறது, காந்தியின் வழி இருக்கிறது, கருணாநிதி அவர்களின் வழி இருக்கிறது, பல வழிகள் உங்களுக்காக இருக்கிறது. ஆனா கோட்சே வழியில் மட்டும் செல்லாதீர்கள் அப்படின்னு இப்போ திருச்சி ஜமால் முகமது காலேஜ்ல வந்து பேசியிருந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆஹ் கோட்சேவின் வழியில் அப்படின்னா கருணாநிதிக்கு கருணாநிதியோட வழி கூட இருக்கு, ஆனா அந்த வழியில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன காரணம்?
இல்லை வந்து அம்பேத்கர் வழி சொன்னார், காந்தி வழி சொன்னார், அதெல்லாம் சொன்னார். இடையிலே சொல்லிட்டார் கருணாநிதி வழின்னு.
உம் பெரியார் வழி.
கருணாநிதி வழிலாம் ஊழல் வழி, ஊழல் வழி.
உங்கள் கல்லூரியில் தான் M M R K Panneerselvam அவர்கள், கே நேரு அவர்கள் படித்து இந்த நிலையில் வந்து நிற்கிறார்கள். அவர்களை போல நீங்களும் பிற்காலத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லி
அவர்களைப் போல திருடி மக்கள் காசை கோடி கோடி கோடியாக கொள்ளையடிப்பதற்கான பயிற்சியை உங்கள் கல்லூரியில் பெற்று கே என் நேரு கொள்ளையடித்து அமலாக்கத்துறையில் மாட்டிக்கொண்டு முழிப்பது போல், எம்ஆர்கே கோடி கோடியாக கொள்ளையடித்து குவித்து வைத்திருப்பது போல் நீங்களும் கோடி கோடியாக கொள்ளையடிக்க நீங்க கருணாநிதி வழியை பின்பற்றுங்கள்.
தமிழ் மொழிக்கு எதிராகவும் இந்து ஆன்மீகத்துக்கு எதிராகவும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்றால் பெரியார் வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கோட்சே காந்தியை சுட்டு கொன்ற ஒரு நபர்மா, காந்தியை சுட்டு கொண்டார். இப்ப சமீபத்தில் ஒரு பேட்டியில கூட நான் கம்பாரிசன் பண்ணியிருந்தேன். கோட்சே ஆர்எஸ்எஸ்ல இருந்தாரு, காந்தியை சுட்டு கொண்டாரு. பேரறிவாளன் தீக்காவில் இருந்தான், காந்தியை சுட்டு கொண்டான். இந்த ராஜீவ்காந்தியை கொலை பண்றதுக்கு துணை போனான். எம் ஆர் ராதா தீக்காவில் இருந்தாரு, எம்ஜிஆர் சுட்டாரு. இப்படியா கம்பாரிசன் பண்ணுவாங்க? இது வந்து கோட்சேங்கிறவன் தப்பான மனிதன். இது தப்பான சிந்தனையில தவறாக தூண்டுதலுக்கு உள்ளாக்கப்பட்டு காந்தியை சுட்டுட்டாரு. காந்தியை சுட்டு கொன்றதுக்காக கோட்சே தூக்கிடப்பட்டதை மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். கோட்சே என்பவர் கொலை குற்றவாளி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் கோட்சே என்பவன் வீரன், கோட்சே என்பவன் தேசியவாதி, கோட்சே என்பவன் இந்துத்துவவாதி. அவன் இந்து இந்துக்களுக்கு எதிராகவும் இந்திய தேசியத்திற்கு எதிராகவும் காந்தி மகான் செயல்படுகிறாரோ என்ற அச்சத்தின் காரணமாக இனிமேல் காந்தியடிகள் உயிரோடு இருந்தால் இந்துக்களுக்கு எதிரியாக மாறிவிடுவார் என்று தப்பான ஒரு சிந்தனையில் செயல்பாட்டில் காந்தி மகானை சுட்டு வீழ்த்தி விட்டான். அவனுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அவனுடைய கோர்ட்ல அவன் கொடுத்த வாக்குமூலம் இருக்குது. இதுல வந்துமா இந்து மகாசபைன்னு ஒண்ணு இருக்கு, ஆர்எஸ்எஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இவன் கோட்சே போய் சேர்ந்தது ஆர்எஸ்எஸ்ல. ஆர்எஸ்எஸ்ல சித்தாந்தமும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளும் இவனுக்கு ஏற்புடையதா இல்லை. இவன் வந்து தீவிரவாத எண்ணம் கொண்ட அடிக்கடி ரத்தத்துக்கு ரத்தம், துப்பாக்கி சுடுக்கு துப்பாக்கி, வெட்டுக்கு வெட்டுன்னு அப்படிதான் இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து நம்ம மதத்தையும் தேசியத்தையும் காக்க முடியும் என்கின்ற கொள்கை கோட்பாடுகளில் இருந்ததால் அவரால் தொடர்ந்து கோட்சேவால் ஆர்எஸ்எஸ் நீடிக்க முடியவில்லை. அவருக்கு சவார்கர் மீது, வீர சவார்கர் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு கோட்சேவும் அவரது நண்பர்களும் வீர சவார்கர்கிட்ட போய் சேர்றாங்க. இந்து மகாசபையில ப பயணம் செய்யறாங்க. இவர்களுடைய எண்ணம் வந்து தவறான எண்ணம், தவறான பாதையில் இவர்கள் செல்கிறார்னா அவர் அவர்களை நல்வழிப்படுத்த திரு வீர சவார்கர் முயற்சி செய்திருக்கிறார். அவர்கள் அவர்கள் கொண்ட எண்ணத்தில் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அவர்களை விலக்கி விட்டார். இவனுங்க நா இவங்க நாலு பேரும் சேர்ந்து வீர சவார்கர் ஆதர்ஷ புருஷனாக ஏற்றுக்கொண்டு, மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு இவர்கள் தனியாக செயல்பட்டார்கள். இப்ப பிரிவினை நடக்கிறது. பிரிவினை நடந்த பொழுது நாடு இரண்டு துண்டுகளாக மத ரீதியாக பிரிக்கப்பட்டது. இதை கோட்சே குரூப் ஏத்துக்கல. அப்ப அந்த காலகட்டத்தில் நவகாளி என்கின்ற இடத்தில் ஆயிரக்கணக்கான இந்துக்கள் வெட்டி கொல்லப்பட்டனர். நாடு பிரிக்கப்பட்ட பொழுது பாகிஸ்தானில் வாழக்கூடிய இந்துக்கள் பிரியப்பட்டா நீங்க இந்தியாவுக்கு போயிடலாம், இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு போயிடனா போயிடலாம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு. அதையும் மீறி பாகிஸ்தானிலே தங்கி இருந்த இருந்த இந்துக்களை முண்டம் முண்டமா அனுப்புனாங்க. தலையை வெட்டி பாகிஸ்தான்ல புதைச்சிட்டு தலையை வெட்டி பாகிஸ்தான்ல புதைச்சிட்டு முண்டங்களை தூக்கி ரயில்ல போட்டு அனுப்பி வச்சானுங்க.
இந்துக்கள் இங்கு கொதிச்சு எழுந்தாங்க, கொதிச்சு எழுறாங்க. கொதிச்சு எழுவுற அந்த சூழ்நிலையில காந்தி மகான் சொன்னது, இந்துக்கள் அமைதியா இருங்க. ஏன் காந்தி மகான் சொன்னாரு? இரண்டு தரப்பு கொதித்தெழுந்து மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு குரூப் தனிச்சிட்டா இன்னொரு குரூப் தானா அடங்கிடும் அப்படின்னு அவரு சிந்திச்சு இந்துக்கள் அமைதியாக இருங்கள்னு சொன்னார். இது கோட்சேவுக்கு பிடிக்கல. அதுக்கு பிறகு நாடு பிரிந்த பிறகு ஒரு நூறு கோடியோ என்னமோ பாகிஸ்தான் வளர்ச்சிக்காக இந்தியா தர வேண்டும் அக்ரிமெண்ட், அமௌண்ட் மட்டும் சப்ஜெக்ட் கரெக்ஷன். அதுல பாதி தொகையை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாச்சு. மீதி பாக்கி தொகை இந்த கலவரம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அரசாங்கம் இந்த பணத்தை கொடுக்க தயாரா இல்லை. கொடுத்தா அவங்க இந்தியா மீதே அதை வந்து இந்தியாவுக்கு எதிராகவே அவர் செயல்படுத்துவார்கள், இந்துக்களுக்கு எதிராக அதை செயல்படுத்துவார்கள் அப்படின்னு இந்திய அரசாங்கம், நேரு தலைமையில் இருந்த இந்திய அரசாங்கம் அந்த பணத்தை கொடுக்கல. அந்த பணத்தை கொடுத்தே தீரணும்னு காந்தி மகான் உண்ணாவிரதம் இருந்துட்டாங்க. அதுவும் கோட்சேவுக்கு பிடிக்கல. காந்தி மீது, மகாத்மா காந்தி மீது மிகப்பெரிய கோபத்தை கோட்சேவுக்கு உருவாக்கியது. போனாங்க, துப்பாக்கி எடுத்துட்டு போய் கோழைத்தனமாக மகாத்மாவை, ஒரு இந்திய தேச தந்தையை கொடூரமாக துப்பாக்கி முனையில் கொலை செய்தான் கோட்சே. அதை யாரும் இங்கு நியாயப்படுத்தல. ஆனா அவன் செய்த அந்த தீய செயலுக்கு பின்னால் அவனுக்கு ஒரு நேஷனலிசம் இருந்துச்சு, அவனுக்கு ஒரு மதப்பற்று இருந்துச்சு. அந்த மத இந்தியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்தியா பாதிக்கப்படுகிறது, இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதற்கு காந்தி மகான் வந்து துணை போகிறார் அப்படின்னா ஒரு தவறுதான புரிதலுக்கு உட்பட்டு கொலை பண்ணான். அவன் ஒன்னும் சாதிக் பாட்சாவை கொலை பண்ணது போலயோ, அவன் ஒன்னும் புதுக்கோட்டை ரூசாவை கொலை பண்ணது போலயோ, அண்ணா அண்ணாமலை பல்கலைக்கழக உதயகுமாரை கொலை பண்ணது போலவோ அவன் கொலை பண்ணல. அவனுக்கு பின்னாடி ஒரு தேசப்பற்று இருந்தது, தவறான புரிதலுடன் கூடிய தேசப்பற்று. தேசப்பற்று தவறுதலாக புரிந்து கொண்ட ஒரு தேசப்பற்று கோட்சேக்குள் இருந்தது. அந்த உந்துதல் காரணமாக காந்தி மகான் இந்துக்களுக்கு எதிராகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் செயல்படுகிறார் அப்படின்னு குட்டு சொ கொன்னுட்டன்னு அவன் நீதிமன்றத்துல வாக்குமூலமே கொடுத்திருக்கிறான். அந்த அவன் அவன் காந்தி மகானை சுட்டுக் கொன்ற பொழுது கோட்சே இருந்தது இந்து மகாசபையில். அப்பொழுது இந்து மகாசபையினுடைய தலைவர் சோம்நாத் சாட்டர்ஜின்னு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து எம்பி ஆகி சபாநாயகராக காங்கிரஸ் அரசாங்கத்துல அஞ்சு அஞ்சு வருஷம் இருந்தார் இல்லையா, அவங்க அப்பா தான் அப்ப இந்து மகாசபையினுடைய தலைவர் நிர்மல் சந்தர் சாட்டர்ஜி, சோம்நாத் சாட்டர்ஜியுடைய தந்தை. அவர்தான் இந்து மகாசபையினுடைய தேசிய தலைவராக பணியாற்றினார். காந்தி மகான் சுடப்பட்டார். காங்கிரஸ் அரசாங்கம் என்ன செய்தது? சுடப்பட்ட உடனேயே காந்தி மகானை சுட்டுக் கொன்றது ஆர் எஸ் எஸ் பொருளை கழிப்பு ஆர் எஸ் எஸ் தடை பண்ணிட்டாங்க. இந்த சாட்டர்ஜி என்ன பண்ணாரு? இந்து மகாசபை பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு மேற்குவங்கம் போயிட்டாரு. மேற்குவங்கம் போன பத்தாவது நாள் மேற்குவங்கத்தினுடைய உயர்நீ உயர்நீதிமன்றத்தின் ஜட்ஜ் ஆயிட்டாரு, நீதிபதி ஆயிட்டாரு. கோட்சே இருந்தது எங்க? இந்து மகாசபையில. இந்து மகாசபையோட தலைவர் யாரு? சந்திர சாட்டர்ஜி, சோம்நாத் சாட்டர்ஜியோட அப்பா. அவர் ராஜினாமா பண்றாரு. இந்து மகாசபை கலைக்கப்படுது. இவர் வெளியே போயிடுறாரு, சொந்த ஊருக்கு போயிடுறாரு. போனதுமே ஜட்ஜி ஆயிடுறாரு. அப்ப யாரு சொல்லி சோம்நாத் சாட்டர்ஜி திரு கோட்சே அவர்களை தூண்டி விட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு கான்ஸ்பிரசி தியரி தான்.
கண்டிப்பா
ஆனா உண்மையாக அவர் கோட்சே சொன்ன வாக்குமூலத்துல இந்து மகாசபையவும் சொல்ல, சந்திரசூட் சாமர்ஜி பானர்ஜியும் சொல்லல, வீர சவார்கரையும் சொல்லல, ஆர்எஸ்எஸ்ஸையும் சொல்லல, யாரையுமே சொல்லல. இந்த என்னுடைய செயலுக்கு நானே முழு பொறுப்பு. என் பின்னால் எந்த அமைப்புகளும் இல்லை, என் பின்னால் எந்த நபரும் இல்லை, என்னை யாரும் தூண்டிவிடவில்லை. என் மன உந்துதலுக்கு ஏற்பட்டு காந்தி மகான் உயிருடன் இருந்தால் பாகிஸ்தானுக்கு ஆதரவு நிலைப்பாட்டையும் இந்துக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டையும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டையும் தொடர்ந்து செய்வார் என்று எனக்கு தோன்றியதால் இந்த படுபாதகத்தை நான் செய்தேன் அப்படின்னு கோர்ட்ல வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். அதான உண்மை. என்ன கோட்சே வழியில போகாதீங்க. இப்போ உதயகுமாரை கொலை பண்ணார் உங்க அப்பா, அவர் வழியில போகணுமா? சாதிக் பாட்சாவை கொன்னுட்டீங்களே அந்த வழியில போகணுமா? எந்த வழியில போறது? கருணாநிதி ஊழல் பண்ணி சர்க்காரியா கமிஷன்ல மாட்டிக்கிட்டார், அந்த வழியில போறதா? இல்ல உங்க அப்பா வீராணம் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி பெரிய பெரிய குழாவை மெட்ராஸ்ல இருந்து பண்ருட்டி வரைக்கும் போட்டு வச்சாரு, அந்த அந்த வீராணம் குழாவில பூந்து அந்த வழியில போகணுமா? ஜீ ஜீனி எங்கயா போச்சு? ஜீனி எல்லாம் எறும்பு தின்னுச்சு. சரி, எறும்பு ஜீனியை தின்ட்டு போட்டேன், சாக்கு எங்கயா? சாக்கெல்லாம் கரைய அரைச்சிருச்சு. இந்த கருணாநிதி வழியில போகணுமா? கூவத்தை சுத்தப்படுத்தி சுற்றுலாத்தலமாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு நிதி ஒதுக்குறாரு. நிதி ஒதுக்கிட்டு போட்டை எடுத்துட்டு இவங்க அமைச்சர்கள் நாலு பேர் வந்து கூவத்தை சுத்தி சுத்தி வந்தாங்க. கூவத்தை ஒண்ணுமே செய்யல. காங்கிரஸ் உறுப்பினர் கேள்வி கேட்கிறார், கூவத்தை சுத்தம் பண்ணுவதாக இத்தனை கோடி ரூபாய் நீங்க நிதி ஒதுக்குனீங்க, இன்னும் நீங்க வந்து அதை பத்தி சரியே பண்ணல, எப்ப பண்ணுவீங்கன்னது இதற்கு நாளை சபையில் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டாரு.
மூணு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
வீட்டுக்கு போன கருணாநிதி மறுநாள் வந்து கூவத்தில் முதலைகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த திட்டம் கைவிடப்படுகிறது. காங்கிரஸ்காரங்க ஏன் அப்ப அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? அந்த நிதியை செலவழித்து தான் முதலை இருப்பதையே கண்டுபிடித்தோம் என்கின்ற வழியில் மாணவர்களை போகச் சொல்கிறாரா மு க ஸ்டாலின்? இல்ல வனவாசத்தில் திரு கண்ணதாசன் அவர்கள் கருணாநிதி அவர்களை பற்றி பக்கம் பக்கமா எழுதியிருக்கிறாரே, அந்த அதே போன்ற அசிங்கமான வழியில் போக சொல்கிறார் திரு மு க ஸ்டாலின். அதான் கருணாநிதி வழி. திருக்குறளை திருக்குறள் தங்க தாம்பலத்தில் வைக்கப்பட்ட மலம் என்றாரே பெரியார், அந்த வழியில போக சொல்றாரா? எந்த வழியில போக சொல்றார்? அவன் கோட்சே கொலை குற்றவாளி, அவன் வழியில போகணும்னு யாரும் இங்க சொல்லல, அவன் வழியில யாரும் இங்க போகல. அப்படிலாம் அந்த வழியில போயிருந்தா யாரு இந்நேரம் தமிழ்நாட்டு திராவிட இயக்க தலைவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இந்த மண்ணுக்கும் இங்கு உள்ள மனிதர்களுக்கும் இங்கு உள்ள ஹிந்து மதத்திற்கும் இங்கு உள்ள ஹிந்துக்களுக்கும் துரோகம் இழைக்கப்படுகிறது, அவர்களை கொல்ல வேண்டும் என்று கோட்சே போல் தமிழர்கள் முடிவெடுத்திருந்தால் திராவிட இயக்கத்தில் எந்த தலைவரும் இங்கு இருந்திருக்க மாட்டாங்க,
இன்னைக்கு காவல்துறையே குற்றவாளி கொலை குற்றவாளிகளாக இருக்காங்க.
யாரும் போயிருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்படி ஒரு கோட்சே வழியில் இங்கு சென்றிருந்தால் இங்கு எந்த திராவிட தலைவர் ஹிந்து மதத்திற்கு எதிராக செயல்பட்டக்கூடிய எந்த திராவிட தலைவரும் இருந்திருக்க முடியும்? ஒரு சிலை இருக்கிற வரைக்கும், ஹிந்து மதம் இங்க இருக்கிற வரைக்கும் இங்க கம்யூனிசம் வளராதுன்னு சொன்னவன் உயிரோட இருந்துட முடியுமா? கோட்சே வழியில நாங்க போயிருந்தா, அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது ஹிந்து ஆலயம்னு சொன்னானே அவன் கோட்சே வழியில நாங்க பேர் நான் உயிரோட வாழ்ந்துட முடியுமா? நடமாடிட முடியுமா?
ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிப்பேன் என்று படித்தார் என்று கேட்டாரே, அந்த அப்பொழுது நாங்கள் கோட்சே வழியை பின்பற்றி இருந்தால் அவர் உயிரோடு இருந்திருப்பாரா? ஸ்ரீரங்கநாதனையும் சிதம்பரம் நடராஜனையும் பீரங்கி கொண்டு வைத்து தகர்ப்பம் கூப்பிடும்ப நாங்கள் கோட்சே வழியை பின்பற்றி இருந்தால் அந்த மனிதன் உயிரோடு இருந்திருப்பாரா? கோட்சே வழி எங்களுக்கு தேவையில்லை என்பதால் நாங்கள் அகிம்சை வழியில், காந்தி மகான் வழியில் உங்களை எதிர்த்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். கோட்சே வழியில் கையில் எடுத்தால் நீங்கள் யாரும் பூமியில் நடமாடவே முடியாது. இவர் வழி காட்டுறாரா? கருணாநிதி வழி இருக்கு, பெரியார் வழி இருக்கு. தமிழை காட்டுமிராண்டி பாசை என்று கூறிய பெரியார் வழியில் போகணுமா? எந்த கல்லூரியில போய் பேசுற நீ கோட்சே வழியை பத்தி? ஜமால் முகமது காலேஜில் மதவெறி அரசியலை செய்கிறார் திரு மு க ஸ்டாலின். ஜமால் முகமது காலேஜில் படிக்கக்கூடிய எண்பது சதவீத மாணவர்கள் இஸ்லாமிய மாணவர்கள். அவர்களுக்கு முன்னால் கோட்சே வழியை பின்பற்றாதீர்கள் என்று சொல்லி அங்கு போய் மத வெறியை தூண்டி, மத துவேஷத்தை தூண்டி, மதவெறி அரசியலை முன்னெடுக்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சாது? கோட்சே வழியை யார் யா பின்பற்றினா? கோட்சே வழியை நாங்க பின்பற்றினோம், நீங்க நடமாடவே முடியாது. எங்களுக்கு கோட்சே வழி தேவையில்லை. நாங்கள் மகாத்மாவின் வழியை, அகிம்சையின் வழியை நம்பி அதை ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் நடக்கிறோம். அம்பேத்கரை நாங்க பின்பற்றதை விட, அம்பேத்கரை நாங்கள் போற்றி புகழ்வதை விட இந்த மண்ணில் எவையா போராடி இருக்கா, போற்றி புகழ்ந்திருக்கான்? நீங்க பத்து வருஷம் கூட்டணி மந்திரி சபையில இருந்தீங்களே, இப்ப தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், அதுக்கு முன்னாடி குஜராத் மந்திரி சபையில, அதுக்கு முன்னாடி தேவகவுடா மந்திரி சபையில, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் மந்திரி சபையில, அப்புறம் வி பி சிங் மந்திரி சபையில இருந்து தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் பயணம் செய்த பொழுது நீங்களும் உங்கள் அரசாங்கமும் மத்திய அரசாங்கம் இணைந்து நீங்கள் என்ன காரியத்தை திரு அம்பேத்கர் அவர்கள் செய்தீர்கள், எந்த நன்மையை அம்பேத்கர் புகழை போற்றி புகழ்வதற்கும் அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதற்கும் நீங்கள் எதையாச்சும் ஒரு துரும்பு அசைச்சிருக்கீங்களா? எதை தொட்டாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ங்கிறீங்க. அம்பேத்கர் பாராளுமன்றத்திலே நுழையவிடக் கூடாது என்று போராடிய, அம்பேத்கரை தோற்கடித்த, அம்பேத்கரை அசிங்கப்படுத்திய காங்கிரஸ் கட்சியுடன் கை கோத்துக் கொண்டு நீங்க யாரும் அம்பேத்கர் வழியை பத்தி பேசுறது? யாரா நீங்க அம்பேத்கர் வழியை பத்தி பேச?
இன்னைக்கு வந்து கர்ம வீரர் கல்வி வளர்ச்சி நாள், காமராஜர் ஐயா பிறந்த நாள். ஆஹ் இதுல காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு அவங்க தான் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான். அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து சைதாப்பேட்டில் ஏதோ பிறந்த நாளை கொண்டாடிட்டோம், அதுல எங்க தலைவர் போட்டோ எல்லாம் வைக்கல அப்படின்னாங்க. நீங்க ஏற்கனவே ஒரு சேனல்ல வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தீங்க, காங்கிரஸை பத்தி, செல்வ பெருந்தகையை பத்தி பேசியிருந்தீங்க. உங்களுக்கு வந்து இந்த மிரட்டல்கள் எல்லாமே வந்திருந்ததாக வந்து ஒரு தகவல் வெளியா இருந்தது. ஆஹ் அப்படி என்ன நீங்க பேசுறீங்க? எதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கட்சியில இருந்து அவ்வளவு வந்து மிரட்டல்கள் உங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன?
அது அவங்க என்னை மிரட்டியவர்கள் யாரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை.
ம்
அவங்க யாரும் செல்வ பெருந்தகைன்னா அடியாட் கூட்டம்.
செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் தான் சார், மாநில தலைவர்.
அவர் வந்து ஒரு கேங்ஸ்டர் லீடர்மா. அவர் முன்னாள் ஹிஸ்டரி சீட்டர். அவர் முன்னாள் குண்டர் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி. அதுதான் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து காந்தி வேஷத்தை போட்டுட்டு காங்கிரஸ் கட்சியில வந்து தலைவர் ஆயிட்டா அவர் பழைய நெட்வொர்க்லாம் சரியாயிடுமா? அவருக்கு முன்னாடி மிகப்பெரிய டீம் இருக்குது. அவங்க இவர் எந்த கட்சி, ஏழு கட்சிக்கு போயிருக்காரு இது வரைக்கும். எல்லா கட்சிக்கும் அந்த குண்டர் படையும் போயிடும். விடுதலை சிறுத்தைகள் போனால் அவங்களாம் விடுதலை சிறுத்தைகள், பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போனால் அவங்களாம் பகுஜன் சமாஜ் கட்சி, அவர் வந்து புரட்சி பாரதத்துக்கு போனால் அவங்க எல்லாம் புரட்சி பாரதம் தொண்டர்கள், காங்கிரஸ் வந்து அவங்கெல்லாம் காங்கிரஸ் தொண்டர்கள். இவர் பின்னாடியே போவாங்க. ஒரு ஒரு கூலிப்படையை வைத்திருக்கிறார். அந்த கூலிப்படையை சேர்ந்தவர்கள் என்னை கூப்பிட்டு மிரட்டினாங்க. நிக்கிதா வந்து தான் முருகன் மாநாட்டை நடத்துச்சு அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திச்சு திரு செல்வ பெருந்தகை பேசியிருந்தார். நான் ஆதாரம் கேட்கிறேன். நீ குற்றவாளி, நீ கொலை குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர், குண்டர் வழக்கில் கைதானவர், நீ ஒரு ரிசர்வ் பேங்கில் அடிப்படை பியூனா வேலை செஞ்ச நீனு இன்னைக்கு லண்டன்லேருந்து உலக நாடுகளில் பல்கலைக்கழகங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு கோடீஸ்வரனாக இருக்கிற உனக்கு பணம் எங்கேருந்து கிடைச்சிது, காசு எங்கேருந்து கிடைச்சிது? யா ஆடிட்டர் அவர் ஆடிட்டரை கொலை செய்த வழக்கில் நீ குற்றவாளியாக உன்னை சேர்த்தாங்க. உன் மேலே வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கொள்ளையடித்த குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் நீ கேஸ் முத ஒன்று போணுச்சு. அதை பேசின சவுக்கு சங்கர் வீட்டில் போய் சாணியை கரைச்சி ஊற்றுனீங்க, சாக்கடை தண்ணி ஊற்றுனீங்க, அந்த வழக்கு வேற இருக்குது. இதெல்லாம் நான் சுட்டி காட்டி பேசினேன். உடனே அல்லக்கைகள்லாம் ஃபோன் பண்ணி என்னை அதை செஞ்சிருவேன், நீ எதை வேணாலும் செய், நான் யாருக்கும் பயப்பில்லை, நான் என்ன நம்பி இங்கே நான் பேசிகிட்டு இருக்கிறேன், என்கிட்ட உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, அறம் இருக்குது, சத்தியம் இருக்குது, தர்மம் இருக்குது, நான் பேசுகிறேன். நான் அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறேன். இது பொய்ன்னு சொல்லி என் மேலே நீதிமன்றத்துக்கு போகணும், இல்லை என் மேலே கோ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதெல்லாம் ஃபோன் ஃபோன் பண்ணி மிரட்டுறது, நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறது, காலம்பரை அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இந்த மிரட்டல் உருட்டல்லாம் அஞ்சு நடுங்கி நான் இங்கே அரசியல் பேச வரல. நான் பத்து வயசுலேருந்து அரசியலில் இருக்கேன். நான் திடீர்னு முளைச்சி வந்த அரசியல்வாதிலாம் கிடையாது. செல்வ பெருந்தகை காங்கிரஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் காங்கிரஸ்காரன். செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குன்னு தெரியாத காலத்திலேயே இந்திரா காந்தி போட்டோவை என் காலேஜ் நோட் புக்ல ஒட்டி அதை காலேஜுக்கு தூக்கிட்டு போய் படிச்சவன் நான். காங்கிரஸ் பெருந்தலைவர் துரைசையா வாண்டையார் கல்லூரியில தான் படிக்கணும்னு முடிவு பண்ணி கும்பகோணம் காலேஜில் கிடைச்ச அட்மிஷனை நான் வேணான்னுட்டு நான் துளசி ஒரு காங்கிரஸ்கார காலேஜில் படிக்கணும்னு நான் பூண்டி காலேஜில் போய் படிச்சவன் நான். கா கல்லூரி காலங்களில் திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டும் தன்னா திமுக கரைவேட்டி கட்டிக்கிட்டும் அந்த கல்லூரிக்கு மாணவர்கள் வருவாங்க. நான் காங்கிரஸ் கரவேட்டி கட்டிட்டு அந்த காலேஜுக்கு போனவன். அந்த காங்கிரஸ் இன்னைக்கு குப்பை மேடாக போய்விட்டது என்கின்ற காரணத்தினால், அந்த காங்கிரஸ் கிறிஸ்துவ மிஷினரிகளின் கைப்பாவையாக மாறிவிட்டது என்கின்ற காரணத்தினால் தேசியத்தை நேசிக்கக்கூடிய, தேசத்தை நேசிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நான் வந்திருக்கிறேன்.
நீ காங்கிரஸ்காரன் அல்ல, நான் உண்மையான ட்ரூ காங்கிரஸ்காரன். வா காங்கிரஸ் பத்தி பேசி பார்ப்போம். நீ காங்கிரஸ்காரனா?
சவால்
நீனு செல்வப்பெருந்தகை காங்கிரஸ்காரரா?
ஒரு மாநில தலைவருக்கு காங்கிரஸை பத்தி தெரியாது.
நீ காங்கிரஸ்காரனா? நீனு நீ ட்ரூ காங்கிரஸ்காரனா? உனக்கு தேசியத்தை பத்தி தெரியுமா? உனக்கு தேசியம் தெரியுமா? உனக்கு காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த அநியாயங்கள் தெரியுமா? அட்டூழியங்கள் தெரியுமா? நீ காங்கிரஸ்க்கு நீ கட்சி தலைவன் ஆயிட்டன்னா நீ பெரிய புடுங்கியா? என்ன மிரட்டுவியா? நான் முன்னாள் காங்கிரஸ்காரன், மூப்பனாரின் தொண்டனா இருந்தவன். காங்கிரஸ்ல இருந்தேன். மூப்பனார் ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சாங்க, நான் தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்தேன், அங்க பொறுப்புல இருந்தேன். திரும்ப காங்கிரஸோட கொண்டு ஜி கே வாசன் ஐயா இணைத்த பொழுது எனக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் நான் விலகி நின்றேன். இப்ப பிஜேபியில பயணம் செய்கிறேன்.
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே அவர் மேல.
இந்த காவல்துறையை நம்பியா? அஜித்குமார் நிலைமை எனக்கு வரணுமாமா? உங்க என் மேல உங்களுக்கு எல்லாம் கொலவெறி எப்படி?
கொலவெறியெல்லாம் இல்ல சார். இன்னைக்கு ஆதவர்ஜுனா வந்து எனக்கு வந்து நிறைய மிரட்டல்கள் வருது, எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்புகள் இந்த மாதிரி இருக்குன்னு வந்து
ஏன்னா தமிழக காவல்துறையை நம்பலமா பிளீஸ், எல்லாம் சோ பாவம் என்னை விட்டு. அஜித்குமாருக்கு ஏற்பட்ட நிலைமை, திருமால் பால் ஓனருடைய இது, அந்த நிர்வாகி வந்து நவீன், இவர்கள் நிலைமையெல்லாம் எனக்கு வர வேண்டுமா?
உம்
நான் பட்டே என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறேன். என் கட்சி இருக்கு, என் தலைமை இருக்குது.
சட்டம் ஒழுங்கு அவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய உதயநிதி
இந்த இந்த விஷயம் இந்த விஷயம் கேள்விப்பட்ட பிறகு பொன்பால கணபதி எனக்கு என்னை கூப்பிட்டு பேசினாங்க, அஸ்வாத்மன் சார் என்னை கூப்பிட்டு பேசினாங்க, எஸ் ஜே சூர்யா என்னை கூப்பிட்டு பேசினாங்க.
ம்
நாங்கெல்லாம் இருக்கிறோம், நாங்கள் உறுதுணையாக கனல் கண்ணன் சார் மாஸ்டர் என்கிட்ட பேசினாங்க, இந்து முன்னணியுடைய மாநில பொறுப்பாளர் திரு இளங்கோவன் என்னை கூப்பிட்டு பேசினாங்க. பல கட்சிக்காரர்கள் எனக்கு ஆதரவாக பேசினார்கள். அவர்கள் இருக்கும் தைரியத்தில் நான் தொடர்ந்து இப்படி பேசுவேன், இப்படியே பேசுவேன்.
காவல்துறை ஆனா நம்பலாம்.
எனக்கு காவல்துறை போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜான் ரவி அவர்கள் பேசினாங்க. ஜான் ரவி அவர்கள் ஜான் ரவி அவர்கள் எனக்காக ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவே போட்டாங்க. இத்தனை கட்சிக்காரர்கள் என் பின்னாடி நிற்கும் பொழுது, எனக்காக ஒரு கட்சி இருக்கும் பொழுது நான் எதுக்கு காவல்துறையிட்ட போகணும்? அப்படி எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் எல்லாம் போயிடுச்சுன்னா அது அடுத்த பிரச்சனை, பார்த்துக்கலாம். இதுக்காக போய் நான் காவல்துறை கையால் அடி வாங்கி சாக விருப்பப்படல.